நீங்கள் யாரையாவது வேண்டுமென்றே அவமானப்படுத்தி அவர்கள் மனம் புண்படும்படி பேசியிருக்கலாம், அல்லது உங்களை யாராவது அவமானப்படுத்தியிருக்கலாம். ஏன், பெற்றோர் ஆசிரியர்கள் கூட பிள்ளைகள் சரியாக படிக்கவில்லை என்றால் எத்தனை தடவை சொல்லி தந்தாலும் உன் மரமண்டையில ஏற மாட்டேங்குது, நீ ஒன்றுக்கு லாய்க்கல என்று வார்த்தைகளால் மனதை காயமடையச் செய்கின்றார்கள். பணக்காரன், ஏழை, ஆண், பெண் என்று பாகுபாடியின்றி அவமானப்படுத்துவதும் அவமானப்படுவதும் இன்று சர்வசாதாரணமாகிவிட்டது. நாம் நம் மனதை கட்டுப்படுத்தி கொண்டால் யாருடைய அவமானத்திற்கும் உள்ளாக மாட்டோம் என்பதை ஒரு கதை மூலம் இப்போது பார்க்கலாமா? வாருங்கள். அன்பு உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். நான் உங்கள் கலை. ஒரு ஊர்ல பணக்காரர் ஒருவர் இருந்தார். அவருக்கு துறவிகளின் சொற்பொழிவை கேட்பதில் ஆர்வம் அதிகம். எனவே எங்கு எந்த துறவி சொற்பொழிவு கூட்டம் நடத்தினாலும் அங்கு முதல் ஆளாக இந்த பணக்காரர் அமர்ந்து கேட்பார். ஒரு நாள் தங்களுடைய ஊருக்கு புதிதாக வந்திருந்த துறவியை பார்க்கச் சென்றார் பணக்காரர். அவரிடம், ஐயா, இந்த ஊர் மக்கள் என்னிடம் மரியாதையா இருக்கிறாங்க. என்னை எங்க பார்த்தாலும் எழுந்து நின்று மரியாதையா நடந்துக்கிறாங்க. இதே மரியாதையோடு இந்த ஊர் மக்கள் கடைசி வரை என்னிடம் நடந்து கொள்ள வேண்டும் என்று கூறினார். அதற்கு அந்த துறவி, நான் இந்த ஊரில் 10 நாட்கள் சொற்பொழிவு நடத்தப் போகின்றேன், தாங்கள் தினமும் வந்து கேளுங்கள் என்றார். பணக்காரரும் மிக்க மகிழ்ச்சி குருவே என்று கூறிவிட்டு சென்றான். அடுத்த நாள் காலை சொற்பொழிவு ஆரம்பமானது. பணக்காரர் மேடையிலேயே துறவி அருகில் ஒரு பெரிய நாற்காலியை போட்டு அதில் ராஜாவாக அமர்ந்திருந்தார். அப்போது துறவி பணக்காரரிடம், ஐயா, நீங்கள் இந்த நாற்காலியில் அமர வேண்டாம், எழுந்து நாற்காலிக்கு பின்னால் சென்று கைகட்டி நின்று கொள்ளுங்கள் என்றார். உடனே அந்த பணக்காரர் தலை குனிந்து நின்றார். துறவியோ, நான் உங்களை எப்போது உட்காரச் சொல்கின்றேனோ அப்போது மட்டும் நீங்கள் உட்கார்ந்தால் போதும் என்றார். பணக்காரருக்கு எதுவும் புரியவில்லை. அமைதியாக பின்னால் சென்று நின்றார். துறவி பேச ஆரம்பித்தார். நேரம் சென்றது. பணக்காரர் துறவியிடம் வந்து, ஐயா, தாங்கள் எதையாவது மறந்து விட்டீர்களா என்று கேட்டார். இல்லையே என்றார் துறவி. குருவே, நீங்கள் என்னை உட்கார சொல்வேன்னு சொன்னீங்க, நானும் ரொம்ப நேரமாக நிற்கின்றேன், நீங்கள் மறந்து விட்டீர்களோ என்று கேட்டேன் என்றார். உடனே துறவி, நான் எப்பொழுது உங்களை உட்கார சொல்கின்றேனோ அப்பொழுது மட்டும் நீங்கள் உட்கார்ந்தால் போதும் என்று சொல்லிவிட்டு சொற்பொழிவை தொடர்ந்தார். சொற்பொழிவு முடிந்தவுடன் மக்கள் ஒவ்வொருவராக துறவியிடம் வந்து ஆசீர் வாங்கிவிட்டு சென்றார்கள். கடைசியாக பணக்காரர் துறவியிடம், ஐயா, ஏன் என்னை கடைசி வரைக்கும் உட்கார சொல்லவில்லை என்று கேட்டார். துறவியோ பணக்காரன் சொன்னதை காதில் வாங்காமல், இப்பொழுது நீங்கள் போய்விட்டு வாங்கள், நாளைக்கு பார்த்து கொள்ளலாம் என்றார். அடுத்த நாளும் இது தொடர்ந்தது. பணக்காரரோ மேடையில் நாற்காலி அருகே நின்றார். மக்கள் அனைவரும் அமர்ந்திருந்தார்கள். இது பணக்காரனுக்கு மரியாதை குறைவாக இருந்தது. உடனே பணக்காரன் மூன்றாம் நாள், துறவி என்னை நிற்கச் சொன்னால் நிற்க மாட்டேன், நாற்காலியில் அமர்ந்து கொண்டுதான் சொற்பொழிவை கேட்பேன், நிற்பது எனக்கு மரியாதை குறைவாக இருக்கிறது என்று மனதில் நினைத்து கொண்டான். அடுத்த நாள் துறவி அருகே நாற்காலியை இழுத்து போட்டு கொண்டு அமர்ந்தார் பணக்காரர். குருவே, இப்பொழுது நீங்கள் என்ன சொன்னாலும் நான் எழுந்திருக்க மாட்டேன் என்றார். உடனே துறவி, பரவாயில்லை, நீங்கள் உட்கார்ந்து கொள்ளுங்கள், நான் நின்று கொண்டு சொற்பொழிவாற்றுகின்றேன் என்று கூறிவிட்டு எழுந்து நின்று பேச ஆரம்பித்தான். உடனே பணக்காரன் அந்த இடத்தை விட்டு வேகமாக எழுந்து சென்றார். என்னை அசிங்கப்படுத்திய இந்த துறவியை நான் எப்படியாவது பழிவாங்க வேண்டும் என்று யோசித்து கொண்டே வெளியேறினார். இதே மேடையில் இவரை விட பெரிய துறவியை அழைத்து கொண்டு வந்து சொற்பொழிவாற்ற வைக்க வேண்டும் என்று திட்டமிட்டார் பணக்காரர். உடனே தன் பணியாளர்களை அழைத்து, நம் ஊரில் சொற்பொழிவாற்றும் இந்த துறவியை விட பெரிய துறவியை அழைத்து கொண்டு வாருங்கள் என்று கூறினார். அது மட்டுமல்ல, புதிய துறவியின் கூட்டத்திற்கு யாரெல்லாம் வருகின்றார்களோ அவர்களுக்கு தங்க நாணயம் பரிசளிக்கப்படும் என்று முரசறைந்து சொல்லுங்கள் என்றார் பணக்காரர். அவ்வளவுதான். தங்க காசுக்கு ஆசைப்பட்ட மக்கள் அனைவரும் புதிதாக வந்த துறவியின் கூட்டத்திற்கு வந்தார்கள். வந்தவர்களுக்கு பணக்காரன் தங்க காசை தந்தார். உடனே மக்கள், ஐயா, உங்களை மாதிரி இந்த உலகத்துல யாரும் கிடையாது என்று பாராட்டினார்கள். அந்த புது துறவியும் பணக்காரரை பாராட்டினார்.
இப்போது பணக்காரர் பழைய துறவியின் சொற்பொழிவு நடக்கும் இடத்திற்கு சென்றார். அங்கே ஒரே ஒரு நபர் மட்டும் நின்ற வண்ணம் துறவியின் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்தார். அங்கே வேறு யாரும் இல்லை. பணக்காரன் மிகுந்த மகிழ்ச்சியுடன், என்ன குருவே, கூட்டம் எக்கச்சக்கமா இருக்கு என்று நக்கலாக கேட்டான். இப்ப புரியுதா என்னோட பெருமை? என்னை நீங்கள் உட்கார கூட அனுமதி தரவில்லை. இப்ப உங்களை விட பெரிய குருவை கூட்டி வந்து அவர் பக்கத்திலேயே பெரிய நாற்காலியை போட்டு நான் ராஜாவாக அமர்ந்து கொண்டு அவர் சொற்பொழிவை கேட்கின்றேன். நீங்க என்னை மரியாதை குறைவாக நடத்தினீர்கள். எல்லோருக்கும் நான் இப்பொழுது தங்க காசு பரிசாக தந்தேன். மக்கள் அனைவரும் என்னை புகழ்ந்து பேசுகின்றனர். புது துறவி கூட என்னை வள்ளல் கொடையாளர் என்று பாராட்டி சொல்கின்றார் என்று கர்வத்துடன் பேசினான் பணக்காரன். துறவியும், சரி, உன்னோடு பிறகு பேசுகின்றேன், இப்பொழுது நான் சொற்பொழிவாற்றிக் கொண்டிருக்கிறேன், நீ போயிட்டு அப்புறமா வா என்றார். உடனே பணக்காரன், உங்கள் பேச்சை கேட்கும் அந்த நபரை கூட்டிக் கொண்டு இப்பொழுது நான் போகிறேன், பாருங்கள் என்று சொல்லிவிட்டு அந்த மனிதரிடம் போய், இவரை விட பெரிய துறவி பேசுவதை கேட்கலாம் வா என்று கூப்பிட்டார். அவனோ வர மறுத்துவிட்டான். உடனே செல்வந்தர், நீ அங்கே வந்தால் உனக்கு 100 பொற்காசுகள் தருகிறேன் வா என்றார். அந்த மனிதனோ, எனக்கு உன் பொற்காசு தேவையில்லை என்றார். அந்த பணக்காரனோ, நண்பா, இங்கே பார், உனக்கு 10,000 பொற்காசுகள் தருகின்றேன், வந்துவிடு என்றான். ஆனால் அந்த மனிதனோ, எனக்கு எதுவும் வேண்டாம், உங்களுக்கு வேண்டுமென்றால் நான் என்னுடைய இந்த நாட்டையே தருகின்றேன், முதலில் இந்த இடத்தை விட்டு செல்லுங்கள் என்று கத்தினான் அந்த மனிதன். கோபம் அடைந்த பணக்காரன், என்ன துறவியே, உங்க பேச்சை கேட்க யாரும் இல்லை என்று இந்த பைத்தியத்தை கூட்டி வந்து இங்க நிக்க வச்சிருக்கீங்களா என்றார். உடனே துறவி, அவர் பைத்தியமில்லை, இந்த நாட்டின் அரசர் இவர்தான் என்றார். பணக்காரருக்கோ மனதில் பயம். இவர் ராஜாவா என்று அருகில் சென்று முகத்தை உற்று பார்த்தார் பணக்காரர்.
அவர் மன்னர் என்று அறிந்ததும் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். உடனே துறவி, இப்படி நீங்கள் காலில் விழுவதை மற்றவர் பார்த்தால் என்ன நினைப்பாங்க? உங்க பெருமை மரியாதையெல்லாம் என்ன ஆச்சு இப்ப என்று கேட்டார். பணக்காரரோ பதில் ஏதும் பேசாமல் அமைதியாக நின்றார். இப்போது அரசர் பேச ஆரம்பித்தார். ஐயா, உங்க பேச்சை கேட்டு இங்கே 10 நாள் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். எனக்கு அது மரியாதை குறைவாக தெரியவில்லை. நான் இந்த நாட்டை ஆட்சி செய்யும் மன்னர். பணக்காரரே, நீங்கள் என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டதை நீங்கள் அவமானமாக நினைக்கவில்லையா? ஆனால் நான் இருக்கும் இந்த இடத்தில் ஒரு ஏழை மனிதன் இருந்தால் தாங்கள் அவன் காலில் விழுவீர்களா, விழமாட்டீர்களா என்றார். அப்படியே விழுந்தாலும் நீங்கள் அவமானப்பட்டதாகத்தானே நினைப்பீர்கள் என்று அரசர் கேட்டார். இந்த 10 நாளும் இங்கே நான் நின்று கொண்டு துறவியின் சொற்பொழிவை கேட்டதால் அரசனாகிய என்னுடைய கர்வமெல்லாம் காணாமல் போய்விட்டது. இப்பொழுது நான் மன்னன் இல்லை, சாதாரண மனிதன். நம்முடைய சுயமரியாதைக்கும் உரிமைக்கும் தான் முக்கியத்துவம் நாம் தர வேண்டும். நான் என்னை மன்னர்னு பெருசா நினைச்சதால சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அவமானப்பட்டதாக நினைப்பேன். இப்ப அதெல்லாம் இல்லை என்றார் மன்னர். உடனே பணக்காரர் மனம் மாறி துறவியின் மன்னரிடமும் மன்னிப்பு கேட்டார். ஆமாம், பணக்காரர் மனம் மாறி துறவியிடமும் மன்னரிடமும் மன்னிப்பு கேட்டார். ஆமாம், நம் மனதை நோகடிக்க செய்ய வேண்டுமென்றே அவமானப்படுத்துகிறவர்கள் இன்றும் நம்மிடையே இருக்கின்றார்கள். நாம் மனம் வருந்தினால் அவர்கள் வெற்றி பெறுகின்றார்கள் என்பதை மனதில் பதிய வையுங்கள். எனவே வாழ்க்கையில் முன்னேற அடியெடுத்து வையுங்கள். பிறருடைய பேச்சை ஒரு பொருட்டாக நினைக்காதீர்கள். ஆமாம், நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.